என்னை நேசிக்கும் அன்பு உள்ளங்களுக்கு இனிய வணக்கங்களுடன் நான் உங்கள் தினேஷ். இன்னைக்கு இந்த நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இயக்குனர் மோகன்ஜி அவருடைய இயக்கத்தில், ஜிப்ரான் அவருடைய மியூசிக்கில் ரிச்சர்ட் அண்ட் ரக்ஷனா நட்டி நட்ராஜ் அவர் மற்றும் பலர் நடித்த அந்த Draupathi 2 படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு பீரியாடிக் ஃபிலிம். இந்த படம் வந்து ஒரு மிக்ஸ்டு ரிவ்யூவாக இருந்தது. சரி, இந்த படம் பார்க்கலாம், பார்த்து நம்ம ஜென்ரல் ஆடியன்ஸாக வியூஸ் சொல்லலாம், மக்களுக்கு படம் பார்க்க வரவங்களுக்கு நமக்கு இன்ஃபர்மேஷன் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக வந்து வீடியோ பண்ணியிருந்தேன். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா பீரியடிக் ஃபிலிம்னால வந்து இது ஃப்ளாஷ்பேக் மாதிரி தான் படம் போகுது. ஆல்ரெடி இந்த திரௌபதி 1ஓட கண்டினியூஷன் மாதிரி தான் படத்தை ஸ்டார்டிங்கில் காட்டுறாங்க. இடத்தையுமே ஒரு கான்ட்ரவர்சியான விஷயத்தை கையில் எடுக்கிற மாதிரி காட்டுறாங்க. வக்பு பற்றி பேசுகிறாங்க. வக்புல வந்து ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோயில் இப்போ எப்படி வக்புல வருது, ஒரு 300-400 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி வக்புல வருது சொல்லிட்டு ஒரு டைலாக்லாம் இருக்குது படத்தில். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கதையில் வந்து மெயினாக சொல்லப்போனால் ரிலீஜியன் ரிலேட்டடாக படம் வந்து நகருது. அது இப்போது இந்த சூழ்நிலை இந்த விஷயம் தேவையான்னு தெரில. ஏன்னா வந்து இந்து முஸ்லீம் பிரச்சனை நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் பெருசாக இல்லை. பட் இப்போ அது தேவையான்னு தெரில. பட் இதில் டைட்டில் கார்டெலாம் போட்டிருக்காங்கன்னா இந்த விஷயம் வந்து வரலாற்றில் நடந்த விஷயம் மாதிரி போட்டிருக்காங்க. அதை பற்றி சரியான ஆராய்ச்சிகள் இன்னும் பண்ணல. பட் இருந்தாலும் அந்த படத்தில் என்ன விஷயங்கள் சொன்னாங்களோ அதுதான் உங்களுக்கு நான் ரிவீல் பண்ண போகிறேன். இந்த படத்தில் முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா சிஜி ஒர்க்கு அண்ட் வந்து செட்லாம் வந்து கொஞ்சம் பாராட்டலாம். ஏன்னு சொல்லப்போனால் ஆக்சுவலாக இந்த படமே சொன்னாங்க கம்மி பட்ஜெட்டில் பண்ண படம் தான். பட் இருந்தாலும் இந்த ஒர்க் வந்து அவர் மோகனனுடைய மெனக்கடல் தெரியுது. மக்களுக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஒரு தரமான ஒரு ஸ்க்ரீன் ப்ளே கொடுக்கணும், தரமான ஒரு விஷுவலைஸாக தரமாக சில விஷயங்கள் பண்ண சொல்லிட்டு அவரோட மெனக்கடல் நல்லா தெரியுது. அது வந்து தியேட்டர்லேயும் தெரியுது. அது வந்து கண்டிப்பாக மோகனை பாராட்டே ஆகணும். இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி சொல்லப்போனால் 2-3 வகையான ஒரு வெரைட்டியான ஒரு விஷயங்கள் உள்ளே இருக்குங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்தீங்கன்னா இந்து அண்ட் முஸ்லீம் இவங்க இந்த மதமாற்றம் பிரச்சனை பற்றி பேசுகிறாங்க. அதில் வந்து ஹீரோவை வந்து எப்படி கையாளுறாரு அது ஒரு பக்கம். அண்ட் ஒரு பக்கம் வந்து முகலாய மன்னர்கள் வந்து கிங் நட்டி அவங்க பையனை கடத்தின்னு போகிறாங்க. இதை மீட்டாரா இல்லையா அது ஒரு பக்கம். அது இடையில வந்து ஹீரோயினுக்கும் ஹீரோக்கும் ஒரு மனஸ்தாபம் ஏற்படுது. அதெல்லாம் சால்வ் ஆச்சா சொல்லிட்டு இதெல்லாம் மிக்ஸ்டாக தான் கொண்டு போகிறாங்க கதையை. கதையை கொஞ்சம் சிக்கலான கதையாக இருந்தாலும் விஷயம் புரியுது. படத்தில் நான் நகரம் நல்லா தெரியுது. இதில் என்ன சின்ன குறைய நான் ஃபீல் பண்ண விஷயம் என்னன்னா, ஸ்க்ரீன் ப்ளே இன்னும் கொஞ்சம் வலுவாக பண்ணியிருக்கலாம். ஸ்க்ரீன் ப்ளே இன்னும் விறுவிறுப்பாக கொண்டிருந்தால் படத்தை வந்து இன்னும் உயிரோட்டமாக இருந்திருக்கும். படம் வந்து கொஞ்சம் எங்கெங்கே அந்த ஸ்க்ரீன் ப்ளே தான் வந்து சரியாக கனெக்ட் ஆகாத மாதிரி ஃபீல் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா மியூசிக்கும் நல்லா இருந்தது. அந்த எம்கோனே சாங் வந்து சூப்பராக இருந்தது. அதை விஷுவலைஸ் பண்ண விதம் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து நிறைய நிறைய கதாபாத்திரங்கள் இருக்காங்க, நிறைய நிறைய ஆக்டர்ஸ் நடிச்சிருக்காங்க. ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு அவங்க கொடுத்த வேலையை கரெக்டாக பண்ணாங்க ஃபீல் பண்ணுறேன் நான். அடுத்து முக்கியமாக சொல்லப்போனால் ஒய்ஜி மகேந்திரன் அவங்க காட்டுற ஒரு அவர் வந்து பெரிய ராமபக்தராக காட்டுறார். எனக்கு மனசில் பட்டதை நான் சொல்லிடுறேன். அவர் வந்து பெரிய ராமபக்தராக காட்டுறாங்க. அவர் ராமபக்தராக காட்ட சொல்ல ஜஸ்ட் ஒரு நாமம் போட்டாலே போதும். ஒரு ராமபக்தர்னும் போது நாமம் போடல. ஆனால் அவர் முகத்தில் ஹிந்தி வார்த்தைகள்லாம் போட்டு அது என்ன வார்த்தைன்னு தெரில. மேபி அது கடவுளோட பேராக கூட இருக்கலாம். அது ஹிந்தி வார்த்தை போட்டு காட்டணும் அவசியம் இருக்கான்னு தெரில. அது படத்தில் தவிர்க்கலாம்னு தோணுது எனக்கு. முகமெல்லாம் வந்து ஹிந்தி வார்த்தைகள் பதிக்கப்பட்ட மாதிரி அவர் கூட இருக்குன்னு காட்டுவாங்க. அது ஒரு சின்ன நெருடலாக இருந்தது. அதை நான் பதிவு பண்ண நினச்சேன், பதிவு பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக் ஓரளவு ஓகே தாங்க. என்ன நான் சொன்ன மாதிரி இந்த ஸ்க்ரீன் ப்ளே தான் கொஞ்சம் வலுவாக பண்ணியிருந்தாருன்னா படம் வந்து இன்னும் பார்க்க கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கும். ட்விஸ்டர்ஸ்லாம் சொல்கிற அளவுக்கு பெருசாக வந்து படத்தில் வைக்கல. படத்தை வந்து பார்த்திங்கன்னா மோகனான மெயின் கான்செப்டில் மெயினாக விஷயம் ஒரு மைண்டில் விஷயம் என்ன வந்திருக்குன்னா, விஷுவலைஸாக மக்களுக்கு வந்து நல்லா ட்ரீட் தரணும். அது நிறைய இன்டர்வியூஸ்ல போட்டிருந்தாரு, பாகுபலி எவ்வளோ இருக்கும், அவதார் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு. அது அந்த குறைஞ்சபட்சம் அவருடைய அந்த உழைப்பை, அவரோட அந்த முயற்சியை வந்து பதிவு பண்ணியிருக்காருன்னு தான் கண்டிப்பாக படத்தில் சொல்லணும். ஆல்ரெடி சொன்ன மாதிரி அவர் நிறைய கான்ட்ரவர்சியான விஷயங்கள் அண்ணன் வந்து கையில் எடுப்பார். ஸோ இந்த படத்துலேயும் வந்து கான்ட்ரவர்சியாக சில விஷயம் எடுத்திருக்காரு. இந்து முஸ்லீம் பிரச்சனையை பற்றி எடுத்திருக்காங்க. அது இந்த டைமில் தேவையான்னு தெரியல. பட் அதில் ஆல்ரெடி சொன்ன மாதிரி டைட்டில் கார்டை போட்டு தான் படம் ஆரம்பித்தாங்க. எனக்கு படம் ஓரளவு ஓகே தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. ஏன்னா கிளைமேக்ஸில் ஒரு 32 ஒரு 40 மினிட்ஸில் வந்து ஹீரோயின் வந்து ரிவீல் பண்ணுற நல்லா இருந்தது. திரௌபதின்றவங்க அவங்க அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி அந்த கடைசி கிளைமேக்ஸில் வந்து அந்த விஷயம் நல்லா பண்ணியிருந்தாங்க. அந்த கிளைமேக்ஸில் வந்து அவங்க பேசுவாங்க. ரிச்சர்ட் வந்து ஒரு சம்பவம் நடக்கும், அதுக்கப்புறம் வந்து கிளைமேக்ஸில் பேசுவாங்க. அங்கே வச்ச ஃப்ரேம் நல்லா இருந்தது. ஒரு லாங் ஷாட்டில் வந்து அந்த ஹீரோயின் பின்னாடி வந்து சூரியன் மாதிரி அந்த சிம்பிள் இருக்கும். அது அங்கே நிற்க வச்சு அழகாக பேசுனது பார்க்க நல்லா இருந்தது. நான் பர்சனலாகவே வந்து ரொம்ப அதை லைக் பண்ணேன். லாங் ஷாட்டில் சூப்பராக இருந்தது. கதை பிரகாரம் கதை விறுவிறுப்பாக போகல, இன்னும் விறுவிறுப்பு கூட்டினா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். பர்சனலாக எனக்கு பிடிச்சிருந்து. பட் இருந்தாலும் ஜென்ரல் ஆடியன்ஸாக பொறுத்த வரையும் கொஞ்சம் விறுவிறுப்பு தேவை. மக்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் வந்து சில எதிர்பார்ப்புகள் இருக்கும். அந்த எதிர்பார்ப்புகள் பிரகாரம் தான் படம் வந்தால் எல்லோரும் ரொம்ப திருப்தியாக ஃபீல் பண்ணாங்க. எனக்கு பர்சனல் திருப்தி தான், படம் நல்லா இருந்தது. பட் கான்ட்ரவர்சியான விஷயம் தான் படத்தில். அதே சமயம் இந்து முஸ்லீம் பிரச்சனை பற்றி இப்போ பேசணுமான்னு தெரியல, அது கொஞ்சம் அவாய்ட் பண்ணலான்னு ஃபீல் ஆகுது. இதெல்லாம் என்னோடய பர்சனல் ஒப்பீனியன் தான். நீங்கள் படமாக பார்க்குறீங்க அப்படின்னா ஃபேமிலியோட பார்க்கலாம், அதில் எந்த பிரச்சனை கிடையாது. குடும்பத்தோடு போய் பார்க்கலாம், அது நல்ல படம் தான். மற்றபடி படத்தில் எதுவும் குறை சொல்கிற மாதிரி இல்லை. கொஞ்சம் இந்த ஸ்க்ரீன் ப்ளே மட்டும் கொஞ்சம் கவனிச்சிருக்கலாம், கொஞ்சம் கதையோட விறுவிறுப்பு கூட்டியிருக்கலாம். மற்றபடி நடித்த ஆக்டர்லாம் எல்லாம் ஓகே தான். ஹீரோ அவரும் நல்லா நடிச்சிருக்காரு. எனக்கு ஹீரோயினோட ஆக்டிங் நல்லா இருந்தது, ரொம்ப பிடிச்சிருந்து. ஒய்ஜி மகன் நான் சொன்ன மாதிரி தான் கொஞ்சம் அந்த ஹிந்தி வார்த்தையில தவிர்த்துருக்கலாம். முகத்தில் ஹிந்தி வார்த்தை ஏன் போட்டாங்கன்னு தெரியல. ஒரு நாமம் போட்டாலே போதும், ஒரு பெருமாளோட பக்தர், ராமர் பக்தர் சொல்கிறதுக்கு. அவ்வளோ சின்ன சின்ன விஷயங்கள்லாம். மற்றபடி நீங்கள் ஃபேமிலியாக படம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இப்போ என் சேனல் பார்க்குறேன், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அண்ட் இன்னொரு வீடியோ அண்ட் இன்னொரு தருணத்தில் வந்து மீண்டும் சந்திக்கலாங்க. Take care, bye.